Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Interim release of seized vehicles. பொதுவாக சில வழக்குகளில் வந்து போலீஸ் வந்து வெஹிக்கிளை வந்து கையகப்படுத்துவாங்க, சீஸ் பண்ணுவாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸ். ஸோ அந்த எவிடன்ஸ் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கணும். பட் அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் வந்து திரும்பி கொடுக்க மாட்டாங்க. Because அந்த பர்டிகுலர் கேஸுக்கு முக்கியமான எவிடன்ஸாக இருக்கும். அப்போ அதை கொடுத்துட்டா நம்ம அந்த எய்தர் அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் டேமேஜ் ஆனாலோ இல்லை அதை வேறு யாருக்குன்னா சோல்ட் அவுட் பண்ணிடுவோன்ற காரணத்தினால அந்த பர்டிகுலர் எவிடன்ஸை வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் ரீசெண்டாக இந்த ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வழங்கியிருக்காங்க. ஒரு வெஹிக்கிளை கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு என்ன கண்டிஷன், ஸோ அதோட கீ பாயிண்ட்ஸ் என்னன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா, so Biswaj Dev state versus state of Assam, case number, Supreme Court of India கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ லீகல் ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் கேஸில் என்டிபிஎஸ் ஆக்டில் 1985 and CrPC section 451 and 457. இந்த பர்டிகுலர் கேஸில் ஒரு ட்ரக் வந்து இன்வால்வ் ஆகிருக்கும். அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் தான் போலீஸ் வந்து சீஸ் பண்ணியிருப்பாங்க என்டிபிஎஸ் ஆக்டில். ஸோ என்டிபிஎஸ் ஆக்ட்னு சொல்லும் போது நார்கோட்டிக் ட்ரக்ஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட். இந்த பர்டிகுலர் ஆக்டில் வந்து எப்போ வெஹிக்கிளை பிடிப்பாங்கன்னா, போதைப் பொருட்கள் வந்து சந்தேகத்தின் பேரில் இருந்தால் கூட அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, வெஹிக்கிளை வந்து சீஸ் பண்ணுவாங்க. அப்போது வந்து அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் வெஹிக்கிளை கொடுக்க மாட்டாங்க. பட் அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பர்டிகுலர் ஓனர் அவங்களுக்கு வந்து அந்த வெஹிக்கிள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றம் வாயிலாக மட்டும்தான் அந்த வண்டியை வந்து எடுக்க முடியும். அப்போ இதில் இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டோட பெர்மிஷன் வேணும். ஸோ அதற்காக என்ன பண்ணுறாங்க, இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து கோர்ட்டில் முறையிடுறாரு. ஸோ இந்த பேக்ரவுண்ட் ஆஃப் the case, இந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டில் மாட்டினது ஒரு ட்ரக் ஸ்மக்லிங்கால் மாட்டியிருக்காங்க. அண்ட் then இந்த ட்ரக்கை வெளியில் எடுக்கிறதுக்காக லோயர் கோர்ட்டில் அந்த பர்சன் வந்து ட்ரையல் கோர்ட்டில் ஃபஸ்ட்டு கேஸை அப்பீல் பண்ணுறாரு. அந்த இடத்துலையும் அவருக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. ஸோ குவஹாத்தி ஹைகோர்ட்டில் வந்து திரும்பவும் ஃபைல் பண்ணுறாரு. அங்கேயும் வந்து இன்ட்ரீம் கஸ்டடியாக வெஹிக்கிள் கொடுக்கறதுக்கு முடியாதுன்னு சொல்லி டினைல் பண்ணுறாங்க. ஸோ இதை அடுத்து தான் அவர் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து அப்பீலுக்கு வராரு. So owner argue that the truck was his sole livelihood. அவருக்கு இதுதான் வந்து அவரோட வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான வண்டி. ஸோ அதனால் எனக்கு இது வேணும்னு சொல்லி தான் இந்த ஒவ்வொரு கோர்ட்லுமே அப்பீலுக்கு வராரு. ஸோ ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு வராரு. சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அப்ளிகபிள் ஆஃப் சிஆர்பிசி, சிஆர்பிசியில் என்ன அப்ளிகபிள் இருக்குது? So NDPS Act does not prohibit interim release of vehicle. ஒரு வெஹிக்கிளை இன்ட்ரீம் ரிலீஸ் வழியாக கொடுக்கறதுக்கு எந்த ஒரு ப்ராஹிபிஷனும் இல்லை, பட் சர்டென் கண்டிஷன்ஸ் இருக்குது. So CrPC sections 451 and 457 applicable unless inconsistent with NDPS Act. ஒரு என்டிபிஎஸ் ஆக்டில் இன்கன்சிஸ்டன்ட் இல்லை, இந்த பர்சனுக்கு வந்து தடை இல்லை, இதில் வந்து கொடுக்கலாம், இன்ட்ரீமாக கொடுக்கலாம். ஏன்னா because அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லும்போது அப்போது அதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்கலான்றது. But again it's a discretion of the court. So owner acknowledgement முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் வந்து இந்த பர்டிகுலர் கேஸில் என்ன சொல்கிறாரு? Innocence of the owner consider crucial. தனக்கு வந்து எந்த ஒரு மேட்டரும் வந்து தெரியாது, அந்த போதைப் பொருள் அதில் இருந்ததாகவோ இல்லை கடத்தினதாகவோ. இந்த பர்சன் இன்னொரு நபருக்கு தற்காலிகமாக வாடகைக்கு வண்டியை கொடுக்கும்போது அந்த பர்சன் வந்து இதை பண்ணியிருக்கார். அப்போ அவர் வந்து தன்னை இன்னோசன்ட் சொல்லி நீதிமன்றத்தில் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. அந்த வெரிஃபிகேஷனில் அது ப்ரூவ் ஆகணும். அண்ட் then அதுக்கப்புறம் retain the vehicle without evidence of owner's involvement deemed unjust, prevention of evidence. ஒரு எவிடன்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணணும். So vehicle condition must be documented to prevent deterioration and balance between justice and evidence preservation emphasize. அந்த வெஹிக்கிளோட கண்டிஷனையும் டாக்குமெண்ட்டையும் ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி, எக்ஸாம்பிள் வந்து ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, டிஜிட்டல் முறையில் அதை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. Because அந்த மெட்டீரியல் வெளியில் போனாலும் அதில் என்ன இருக்குன்றத நீதிமன்றத்துக்கு ஃபர்தராக வந்து தெரியணுன்றதுக்காக. ஸோ ஃபைனலாக இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பீலை வந்து அலோவ் பண்ணுறாங்க. Truck has been released to the party with condition. Condition என்னன்னு பார்த்தீங்கன்னா, document and videography, detailed inventory of the vehicle. So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டாக்குமெண்ட் அண்ட் வீடியோகிராஃபியோட ஃபோட்டோஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வந்து கேப்சர் பண்ணுவாங்க. ஸோ டீட்டெயில் இன்வென்ட்ரி, வெஹிக்கிளை பற்றியான detail inventory, example chassis number, engine details, so whatever அதில் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக இருக்கோ எல்லாமே கேப்சர் பண்ணுவாங்க. Non allegation, vehicle cannot be sold or transfer during the trial. Trial முடிகிற வரைக்கும், ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் அந்த வெஹிக்கிளை வந்து சோல்ட் அவுட் பண்ணக்கூடாது, யாருக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. Undertaking, owner to ensure availability of the vehicle and agree to compensate its value if confiscated. இப்போது அந்த வெஹிக்கிள் வந்து எப்போ நீதிமன்றத்தில் கால் பண்ணாலும் அந்த வெஹிக்கிளில் வந்து அவர் வந்து ப்ரெசன்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அண்டர்டேக்கிங்கும் நீதிமன்றத்தில் கேட்குறாங்க.
ஸோ அட்லாஸ்ட் இந்த பர்டிகுலர் ஃபேர்னஸ் பர்டிகுலர் இந்த சீசரோட மேட்டர் என்னென்னா balance owner rights with judicial process. So இதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட். ஓனருக்கு வெஹிக்கிளும் கொடுத்துருக்கு, பட் அதே சமயத்தில் ஜுடிஷியல் ப்ராசஸோட டீட்டெயில்ஸும் வந்து ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஸோ லைவ்லிஹுட் ப்ரொடெக்ஷனும் வந்து கிடச்சிருக்கு. Because வந்து அந்த பர்சனுக்கு அதுதான் வாழ்வாதாரம் சொல்லும்போது அதுக்கான ஆங்கிளும் வந்து டிசிஷனும் வந்து நீதிமன்றம் வந்து எடுக்கிறாங்க. So judicial discretion, so emphasise court's role in exercising discretion under CrPC. So CrPC பவரை யூஸ் பண்ணி ஃபைனலாக என்ன பண்ணணுன்றதையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்லோட கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு தெளிவாக வந்து கிடச்சிருக்கு. So key takeaway, so vehicle seized under NDPS can be temporarily released if consistent with CrPC provision. So ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, ஜென்ரலாக ஒரு வெஹிக்கிளை சீஸ் பண்ணியிருக்கும் போது நார்மல் ஆதாரங்கள் இதில் இருக்க கண்டிஷன் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணி கேட்கலாம். ஏன்னா என்டிபிஎஸ் ஆக்டில் மாட்டியிருக்க ஒரு வெஹிக்கிள் ரிலீஸ் பண்ணும்போது ஸோ மற்ற குற்றங்களுக்கு இதை விட கம்மியான குற்றங்களாக இருக்கும்போது இதை பேஸ் பண்ணி நம்ம கேட்கலாம். பட் இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட்னா அந்த என்டிபிஎஸ் கேஸில் மாட்டியிருக்க ஒரு வெஹிக்கிளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பேஸ்ட் ஆன் the condition. அப்போ அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க பார்ட்டி அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் இன்னொரு மேட்டர் என்னென்னா என்டிபிஎஸ் ஆக்டை temporary release inconsistent with CrPC provision according to the judicial confirmation. So ஜுடிஷியலோட confirmation made out ஆகுதுன்னு சொல்லும்போது தான் இது வந்து ரிலீஸ் பண்ணப்படும். இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து யாரெல்லாம் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து நீதிமன்றத்தில் சீஸ் செய்யப்பட்டு, அதாவது போலீஸ் சீஸ் பண்ணுவாங்க, நீதிமன்றத்தில் ஒப்படைப்பாங்க, நீதிமன்றம் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எக்ஸாம்பிள் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னால் கோர்ட் நீதிமன்றம் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அதுதான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வந்து ஷார்ட்டாக பார்த்தோம். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.